பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு கண்ணிய குறைவு ஏற்படுத்தும் வகையில் எஃப்ஐஆரில் வார்த்தைகள் உள்ளது என்று நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு வரலாம். விக்னேஷ், வணக்கம், விவரங்கள்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவி அளித்திருக்கக்கூடிய புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட அந்த முதல் தகவல் அறிக்கை வெளியில் கசிந்தது சம்பந்தமாக காவல்துறையினருக்கு பல்வேறு தரமான சரமாரியான கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கினுடைய விசாரணையில் ஆஜராகி இருக்கக்கூடிய பாஜக மற்றும் அதிமுக தரப்பு வழக்கறிஞர்களும் தங்களுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இரண்டாவது நாளாக இன்று தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய இந்த விசாரணையின் அடிப்படையில் கண்காணிப்பு கேமரா பதிவுகள் முழுவதும் காவல்துறை வசம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக அண்ணா பல்கலைக்கழக தரப்பு தனது தரப்பு வாதங்களை முன்வைத்திருக்கிறது. துரதிருஷ்டவசமான இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவி மாணவி பக்கம் அண்ணா பல்கலைக்கழகம் இருப்பதாகவும் நூத்தி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்திற்கு எட்டு வழி இருப்பதாகவும் அனைத்து வழிகளிலும் பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதாகவும் அண்ணா பல்கலைக்கழகம் தரப்பில் ஆஜராகி இருக்கக்கூடிய கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் தனது தரப்பு வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். சம்பவத்திற்கு பின் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உளவியல் ரீதியாக பாதிக்கப்படாமல் இருக்க கவுன்சிலிங் வழங்கப்பட்டிருப்பதாகவும் படிப்பை தொடர்ச்சியாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அண்ணா பல்கலைக்கழக தரப்பு தரப்பு வாதங்களை முன்வைத்திருக்கிறது. அனைவருக்கும் இந்த விவகாரத்தில் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் இந்த வாதங்களை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எஃப்ஐஆர் எல்லா சமூக வலைதளங்களிலும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு பரவி இருப்பது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு யார் பொறுப்பு என்ற கேள்வியை எழுப்பியிருக்கக்கூடிய நீதிபதிகள் தங்களுடைய வேதனைகளையும் இந்த நீதிமன்றத்திற்குள்ளாகவே பதிவு செய்திருக்கிறார்கள். வெறுமனே ஊடகங்கள் மட்டும் பழி போடக்கூடாது எனவும் ஊடகங்கள் அரசு எதிரி போல சித்தரிக்க கூடாது எனவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஊடகங்களுக்கு முழு சுதந்திரம் இருப்பதாகவும் ஊடகங்களால் தான் இது போன்ற விவகாரங்கள் வெளிச்சத்திற்கு வந்திருப்பதாகவும் நீதிபதிகள் தங்கள் தரப்பு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எஃப்ஐஆர் கசிந்து விட்டது என செய்தி போடலாம் எனவும், ஆனால் எஃப்ஐஆரில் என்ன இருக்கிறது என்ற செய்திகள் ஊடகங்கள் வெளியிடுவதாகவும் இது ஊடக அறம் அல்ல என அரசு தரப்பு வழக்கறிஞர் தன்னுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். அரசு அதிகாரிகள் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும் எனவும் அவ்வாறு இருப்பதால் என்ன சிரமம் என கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய நீதிபதிகள் மாறாக பத்திரிகையாளர் பத்திரிகைகள் தவறாக திருத்தி வெளியிட்டதாக கூறுவது கூறக்கூடாது எனவும் நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கினுடைய விசாரணை அடிப்படையில் யார் எஃப்ஐஆரை முதலில் உருவாக்கினாரோ அவர் முதல் குற்றம் செய்தவராக சேர்க்கப்பட வேண்டும் எனவும், அதன் பின் காவல்துறையில் யாரெல்லாம் அந்த எஃப்ஐஆரை கசிய விட்டார்களோ அவர்களையும் வழக்கில் குற்றம் செய்தவர்களாக சேர்க்க வேண்டும் என அதிமுக தரப்பிடமிருந்து இந்த வாக்கு வாதங்கள் என்பது தொடங்கி இருக்கிறது. மேலும் அதன் தொடர்ச்சியாக அதிமுகவை தொடர்ந்து பாஜக தரப்பு வழக்கறிஞரும் தங்களுடைய தரப்பு வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பெண்கள் பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்பயா நிதி என்ன ஆனது என்ற கேள்வியும் நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். தமிழக அரசு இதற்காக நிதி ஒதுக்குகிறது எனவும் பாதிக்கப்படும் பெண்களுக்கு மகளிர் நீதிமன்றத்தின் மூலமாக இந்த நிதியை அரசு வழங்கி வருவதாகவும் அரசு தலைமை வழக்கறிஞர் பதிலளித்திருக்கிறார். கல்வி நிறுவனங்களின் பாதுகாப்புக்கு நிர்பயா நிதி பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா என்ற நீதிபதிகளுடைய கேள்விகளுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டது, அதில் எவ்வளவு செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற விவரங்கள் பெற்று நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும் என அரசு தலைமை வழக்கறிஞர் தங்களுடைய தரப்பு வாதங்களை நிறைவேற்றிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக பாஜக தரப்பில் ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஜி எஸ் மணி கைது செய்யப்பட்டவர் திமுகவை சேர்ந்தவர் எனவும் ஆனால் அரசு அதனை வெளியிடவில்லை என்ற ஒரு வாதங்களை முன்வைத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்து, பதினொன்று, பதிமூன்று ஆகிய ஆண்டுகளில் ஆகிய உள்ளிட்ட காலங்களில் குற்ற வழக்குகள் கைது செய்யப்பட்டவர் மேல் இருப்பதாகவும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் ஆளுங்கட்சியை சார்ந்தவர் என்பதால் சுதந்திரமாக உலாவ விட்டிருப்பதாகவும் பாஜக தரப்பு வழக்கறிஞர் தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறார். திமுக முக்கிய நபர்கள் அமைச்சர்களுடன் ஞானசேகரன் இருப்பது போன்ற போட்டோ ஆதாரங்கள் இருப்பதாகவும் பாஜக தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எழுபது கேமராக்கள் ஐம்பத்தி ஆறு கேமராக்கள் வேலை செய்யவில்லை என சென்னை காவல் ஆணையர் பேட்டி அளித்திருக்கிறார். ஆனால் அண்ணா பல்கலைக்கழகம் வேறு பதிலை தெரிவித்திருப்பதாகவும் கைது செய்யப்பட்ட நபர் மட்டுமல்ல வேறு சில நபர்களும் இந்த வழக்கில் இருக்கக்கூடும் என பாஜக தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை முன்வைத்த நிலையில் நீதிபதிகள் ஒரு புது உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த உத்தரவின் அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்க வேண்டும் எனவும் மூன்று காவல்துறை உயர் அதிகாரிகளை அதிகாரிகளுடைய பெயர்களுக்கு வழங்க தமிழக அரசுக்கும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய விசாரணையும் கண்காணிக்க சிறப்பு குழு புலனாய்வு குழு அமைக்க முடிவு செய்திருப்பதாகவும் அண்ணா நகர் வழக்கில் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட மூன்று அதிகாரிகளால் யார் யார் என்பதை தெரிவிங்கள் எனவும் நீதிபதிகள் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது நாளாக நடைபெற்று வரக்கூடிய இந்த விசாரணையிலும் பல்வேறு கேள்விகளை, அடுக்கடுக்கான கேள்விகளை காவல்துறைக்கும் பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கும் நீதிபதிகள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எஃப்ஐஆர் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த சூழலில் பாதிக்கப்பட்டவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் எனவும் எஃப்ஐஆர் கசிவு மிகப்பெரிய பாதிப்பை விசாரணைக்கு ஏற்படுத்தி இருப்பதாகவும் இதனால் இந்த பொதுநல வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருப்பதாகவும் நீதிமன்றம் விளக்கம் அளித்திருக்கிறது. இருபத்தி மூன்றாம் தேதி பல்கலைக்கழக மாணவி பல பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த வழக்கில் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழலிலும் நீதிபதிகள் தங்களுடைய தர கருத்துக்களை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஞானசேகரன் சரித்திர பதிவேடு குற்றவாளி மட்டுமல்லாமல் பாலியல் வழக்கிலும் தொடர்புடையவன் என்பது விசாரணையில் தெரிய வந்திருப்பதையும் நீதிபதிகள் இன்றைய தினம் உறுதி செய்திருக்கிறார்கள். மாணவியினுடைய பெயர், முகவரி, போன் நம்பர் எஃப்ஐஆர் மூலம் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த சூழலில் எஃப்ஐஆர் விவரங்களில் இருக்கக்கூடிய காவல்துறையால் முறையாகவும் ஒழுக்கமாகவும் பதிவு செய்யப்படவில்லை எனவும் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு கண்ணிய குறைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எஃப்ஐஆரில் வார்த்தைகள் இருப்பதாகவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சமூகத்திற்கு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படும் போது பாதுகாக்க வேண்டியது அனைவருடைய கடமை கடமையாக இருக்கக்கூடிய சூழலில், ஆனால் அதை விடுத்து பெண்ணிற்கு கண்ணியக்குறைவு ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவது மிகவும் அவமானது எனவும் வெட்கப்பட வேண்டிய செயல் எனவும் நீதிபதிகள் கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். பெண்ணிற்கு முடிவெடுப்பதற்கு எல்லா சுதந்திரமும் இருப்பதாகவும் பெண்களுக்கு எல்லா மனிதர்களும் மரியாதை அளிக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் இந்த வழக்கினுடைய விசாரணையின் போது கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய தனிப்பட்ட உரிமைகள் கண்ணியத்திற்கு பாதுகா கண்ணியத்திற்கு பாதிக்கப்படும் வகையில் பொதுத்தளத்தில் F I R வெளியிடப்பட்டிருப்பதாகவும் இது விசாரணையை பாதிக்கும் வகையில் மட்டுமல்லாது புகார்தாரர்களை மிரட்டக்கூடிய செயல் எனவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவியுடைய விவரங்களை பாதுகாக்க காவல்துறை தவறிவிட்டதாகவும் பாதிக்கப்பட்ட மாணவி படிப்பை தொடர வேண்டும், அதற்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது என அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு நீதிபதிகள் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவி படிப்பை தொடர தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் வழங்க வேண்டும் எனவும் அவரிடமிருந்து எந்த விதமான கட்டணமும் வசூலிக்க கூடாது எனவும் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தற்போது ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள்.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ். மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் எஃப்ஐஆரை காவல்துறை முறையாக பதிவு செய்யவில்லை என நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். சமூகத்தில் ஒரு பெண்ணிற்கு பாதிப்பு ஏற்படும் போது பாதுகாக்க வேண்டியது அனைவரின் கடமை என்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு கண்ணிய குறைவு ஏற்படுத்தும் வகையில் எஃப்ஐஆரில் வார்த்தைகள் உள்ளது என்றும் நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவி படிப்பை தொடர தேவையான உதவிகளை வழங்க வேண்டும் என எந்த கட்டணமும் வசூலிக்க கூடாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவி படிப்பை தொடர்வதில் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்றும் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள்.